ரெண்டு நாடங்களும் திரட்டி வர பெரியார் கூட்டம் ஒரே ஒரு ஏக்கம் பிரபாகரம் புள்ளை நீங்க மோதி ஒன்றிய நீன்றியா தடியை உண்டிட்டு தள்ளாட்டி வர நாங்க ராணுவ அணிவகுப்பு நடந்து நிக்கிறோம் தள்ளாடி கொண்டு இருக்கிறது தளர்ச்சி பட்டு திராவிடம் பேரழிச்சி பெற்றது தமிழ் தேசிய அரசியல் மோதிக்கிட்டு இருக்காத நீ பெரியாரை சொல்லாம திராவிடம் இல்லாம அரசியல் இல்லைன்ற இல்லாம வேணா மூணாவது பெரிய கட்சியா நிக்கிறேன் இன்னைக்கு தனிச்சு நின்னு அங்கீகாரம் பெற்ற கட்சியா எத்தனை பேர் எடுப்பேன் நீ எங்க பெரிய எடிட்டரா நீங்க எல்லாம் என்ன வீடி விஜய்னா இல்ல ஸ்ரீகர் பிரசாத் காமெடி பண்ணி பதினஞ்சு வருஷமா ஆர் எஸ் எஸ் பிஜேபி கூட இஸ்லாமியர்களை வெளிநாட்டுக்காரன் சொல்லல உனக்கு ஒரு நாடு வந்துருச்சு பாகிஸ்தான் அங்கதான் ஓடுன்றான் அங்கதான் போன்றான் வார்த்தைக்கு வார்த்தை இந்த நாட்டுக்காரனா ஓ நாடு நீ வெளிநாட்டுக்காரன் உனக்கு வேலை பாகிஸ்தானுக்கு போ ஆப்கானிஸ்தானுக்கு போயிருக்காரா இல்லையா பேசியிருக்காரா இல்லையா அப்புறம் எந்த மதத்துக்கு எதிரான பெரியார் எந்த மதத்துக்கு எதிரான மதவாதத்துக்கு எதிராக சரி எந்த மதத்துக்கு எதிரான குறியீடு சொல்லுங்க முதல்ல அடிப்படையிலே பெரியார் பிழையானவர் நான் உங்ககிட்ட கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க தமிழ் தமிழர் தமிழர் அரசு என்று பேசுவது பித்தலாட்டம் திராவிட எழுச்சியை அதை தடுப்பதற்கு செய்கிற ஐயோக்கியத்தனம் இது ஆரியர்களுக்கு செய்கிற கருத்து தவறுன்னு சொல்லிட்டு பெரியார் இயக்கங்கள் இன்றைக்கு போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க காவல்துறை ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறைகள் குவிக்கப்பட்டிருக்காங்க இப்படியான ஒரு பதட்டம் தேவைதானா இல்லை என்னுடைய கருத்துல என்ன எது என் கருத்து தவறுனா பெரியார் கருத்து தான் தவறு நான் புதுசா ஒரு கருத்து சொல்லல அவர் சொன்னதை பேசினதை எடுத்து பேசுறோம் அதுல என்ன தவறாயிருது பெரியார் பேசின கருத்துக்களை நாங்க எடுத்து பேசுறோம் அதுல எது தவறுனா அது பெரியார் தான் இருக்கணும் நான் கேட்கறதுல இந்த கருத்து தப்பு இந்த கருத்து தப்பு அப்படி தானே சொல்லணும் நீ தப்பு தப்பு தவறு தவறுனா எது தவறுன்னு சொல்லணும் எது தவறுன்னு சொல்லணும் வேற அது நீங்க ஆதாரங்க உங்களுக்கு எதுக்கு நீங்க தான் வழக்கு போட்டுருக்கீங்கல்ல கேட்பாங்கல்ல அப்ப காட்டுவோம்ல அப்ப எதை வச்சு பேசணும் என்னங்கிறத சொல்லுவோம்ல நான் தான் கேட்குறேன் திருமுருகன் காந்திக்கு நான் ஏன் தயார் என் தம்பி தங்கச்சிகள் இருக்கிறாங்க அவங்கள கூப்பிட்டு பேச சொல்லுங்க நீங்க உங்க திருமுருகன் காந்தி பேசாததா பெரியாரே அதிகமாக விமர்சிச்சது திமுக தான் பேசிருக்காரு அதுக்கு என்ன பதில் இருக்கு சொல்லுங்க அதெல்லாம் அது அவங்க அவங்க பேசுவாங்க தேவைக்கு ஏற்ப பேசுவாங்க அவர் யாரு முதல்ல அவர் யாரு பதினஞ்சு வருஷம் எங்கேயே படுத்துக்கிறாரு இவர் எதுக்கு அதை போட்டோ வெட்டி ஒட்டி கொடுக்கணும் அதுக்கு தேவை என்ன எங்கேருந்து எடுத்தார் அந்த படத்தை எப்படி வெட்டி கொடுத்தாரு சொல்லுங்கள் அவர் என்னை முதல்ல நேரில் பார்த்துக்காரா பேசியிருக்கிறாரா எங்கே சொல்லி கூட்டிட்டு வாங்க அவரை அவர் எப்போ என்னோட பேசியிருக்காரு பாருங்க வநியருக்கான பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கிட்ட நான் ஆதரித்து பேசும்போது அவர் பேசுகிறாரு அண்ணா நீ மக்கள் கூட இருங்கன்னா அந்த விட்ராதிங்கன்னு பேசுவார் சரி தம்பி சரி தம்பி அவர் வெங்காயம் படம் எடுத்தார் அதனால வெங்காயங்களுக்கு ஆதரவாக பேசுகிறாப்பில நமக்கு அது வந்து ஒன்றும் இல்லை எத்தனை பேர் எடிட் பண்ணீங்க அத எத்தனை பேர் எடிட் பண்ணி எங்க பெரிய எடிட்டரா நீங்க எல்லாம் என்ன வி டி விஜயனா இல்ல ஸ்ரீகர் பிரசாத்தா நீங்க எல்லாம் என்னடா காமெடி பண்ணிட்டு அலைகிறீ பதினஞ்சு வருஷமா எங்க படுத்திருந்தா அந்த படம் முத முதல்ல ஆனந்த உடனே வந்தது இல்ல அப்பவே சொல்ல வேண்டியது தானே உங்க பெரியார் மேல உங்க உங்க பெரியார் மேல அடி விழுந்தவன்னா இங்க பிரபாகரன் போயின்னு வர நீ அதான் மோதுறதுன்னு ஆயிடுச்சே பெரியாரா பிரபாகரன் நான் மோதிரண்டி தானே ஊரை குறுக்க வர போனால் எங்கள் அண்ணன் தம்பி மாமச்சினு சித்தப்பம் பெரிய பண்ணா இருக்கிறதுனால கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குது மெயின் மெயின் பிரான்ச்சே பேசாமல் இருக்குல்ல ஹோல்சோல் டீலரே பேசாமல் இருக்காப்புல நீங்கள் பெட்டி கடைக்காரங்க இவ்வளோ துள்ளி வரீங்க பிரான்ச் ஆஃபீஸ் ஏன் இவ்வளோ பேசுகிறீங்க நீங்கள் மெயின் ஆளை வர சொல்லுங்கள் எங்கள் ஐயா வீரமணியை பேச சொல்லுங்க நான் ஒவ்வொன்றா எடுத்து வச்சு இதே மாதிரி ஊடகத்தில் அல்லது பொதுக்கூட்டத்தில் பேசுகிறேன் அதுக்கு நீங்கள் பதில் பேசினாலும் சரி என்னோட இல்லை அண்ணன் சிவவீரபாண்டியன் எங்க அப்பா மணியரசனோட பேசின மாதிரி ரெண்டு மேசையை போடுங்க நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க நீங்க கேளுங்க நான் பதில் சொல்றேன் அதுல யார் இருக்கிற மாதிரி தெரியலையே இருக்கிற மாதிரி இருந்தா விவாதத்துல வந்திருப்பாங்க அவதூர் அவதூர் அவதூரை தவிர வேற ஏதாவது இருக்கா அவதூரை தவிர இந்த குளத்தூர் மணிங்கிறவர் நான் மதிக்கிற ஒரு பெரியவர் பெரிய மனிஷா அண்ணங்கிறத தவிர வேற வேறு மூத்தவருங்கிறதவரை வார்த்தை சொல்லலை ஆனால் நாம் தமிழருங்கிற ஒரு கட்சி பேரை வாங்குறதுக்கு சோகம் ஐயா குருமூர்த்தி ஐயையும் கூட்டிகிட்டு போய் கால்ல விழுந்து அதை சீப்பா ஆழித்தினார் சிவந்தே ஆழித்தனார்கிட்ட போய் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்கிறியில் இதெல்லாம் ஒரு வாயை திறந்த பொய்யை தவிர அந்த திராவிட புரட்டு புழுகர்கள் என்ன வச்சிருக்கியா நாம் தமிழருங்க கட்சி என் தாத்தனோடைய இது தமிழ் தந்தையுடையது ஒவ்வொரு தமிழனுக்கும் உரிமையுடையது அந்த பேரை நான் தமிழன் நான் தமிழர்னு பேர் வைக்கிறதுக்கு யாத்திர போய் வாங்கணும் ஐயா சோவுக்கும் குருமூர்த்திக்கும் நான் தமிழர் கட்சிக்கும் சம்பந்தம் இருக்கு அடிப்படை அறிவோட பேசிருக்கல அதையாவது இதை எத்தனை நாளைக்கு இந்த கதையை கட்டுக்கதையை விடுவீங்க நான் எதிர்த்து உங்களை பேச மாட்டேங்கிற ஒரே இதனால தானே உங்க கூட உங்க கூட இருந்து வளர்ந்தவங்கிறதுனால உங்க மேல பெரிய அன்பும் மதிப்பும் வச்சிருக்கேங்கிறதுனால தானே இவ்வளவு பேரும் போயிட்டு இருக்கீங்க உண்மையிலேயே சோகம் சுப்பிரமணியம் இந்த திரும்ப குருமூர்த்தி வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்களா வாங்கி கொடுத்தாங்களா நாம் தமிழர்னு ஒரு கட்சி பேர உங்களுக்கு தெரியும் தெரியுமா சான்று சான்று சோ கால் சான்று வந்து உங்ககிட்ட புகார் அளிச்சதா ஒரே ஒரு தடவை என் தாய் உங்ககிட்ட பேசிருக்கா நீங்க தான் என்னைய போய் தொட்டதுக்கெல்லாம் சரணடைஞ்சு ஜெயிலுக்கு போவேனா நமக்கு நிறைய வேலை இருக்கு பிணை வர்ற வரைக்கும் தலைமறைவா இருங்கன்னு சொன்னது நீங்க தான் அப்ப நான் திருநெல்வேலியில ஒரு தோட்டத்துல தலைமறைவா இருக்கும்போது இதே சட்டசபையில் ஐயா ஆர்காடு வீராசாமி எதிர்கட்சியெல்லாம் கிளப்பும் போது ஐயாருக்கா சீமானோ கோமானோ எவராக இருந்தாலும் தூக்கி உள்ள போடுவோம்னா தொலைக்காட்சி எல்லாம் கைதுக்கு பயந்து என் த தலைமறைவாக இருக்காங்கிற செய்தி அசிங்கமா இருக்கு சரணடைய சொல்லுங்கன்னு உங்ககிட்ட எங்க தாய் பேசி தம்பியை சரணடைய சொல்லுப்பான்னு சொன்னது அன்னைக்கு தான் என் தாய் பேசிருப்பாக்குதான் சத்தியன் தாய் மேலே என் தமிழ் மேலே என் தலைவன் மேல அவன உங்க மன சண்டை சொல்ல சொல்லுங்க இல்லைன்னா என் தாயை நான் திட்டுவேன் கோவம் கோபமா இதெல்லாம் உங்களுக்கே ஒரு மனச்சான்றோட பேசுங்க நாங்கள் மதிக்கிற எங்கள் முன்னவர்களா எங்க அண்ணங்களா பேசுங்க பெரியார் உங்களுக்கு தேவை பூஜாரியில் வச்சு பூஜை பண்ணுங்க எங்களுக்கு தேவையில்லை எடுத்துட்டு போங்க அவ்வளவு தானே அவ்வளவு தானே அந்த வழி ரொம்ப தவறான வழியா இருக்கு இந்த மாதிரி கூட்டத்தை வச்சு வழி நடத்துறதுனால அது வெறுப்பா இருக்கு முதல்ல அடிப்படையிலே பெரியார் பிழையானவர் நான் உங்ககிட்ட கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க தமிழ் தமிழர் தமிழர் அரசு என்று பேசுவது பித்தலாட்டம் திராவிட எழுச்சியை அதை தடுப்பதற்கு செய்கிற ஐயக்கியத்தனம் இது ஆரியர்களுக்கு செய்கிற இது அது கைகூலித்தனம் அப்படின்னு பேசியிருக்க நீங்க நல்லா கவனிச்சுக்கணும் தமிழ் முட்டாள்களின் கொஞ்சம் அமைதியாங்க தமிழ் முட்டாள்களின் பாசை தமிழ் சனியன் தமிழ் காட்டுமிராண்டி மொழி தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள் தமிழ்ல என்ன இருக்குது தமிழ் உங்களை படிக்க வச்சதா இதுல இப்படி பேசும்போது என் நிலத்துல நீங்க யாரு நீங்க கன்னடம் கர்நாடக கன்னட நாட்டுல கர்நாடக நாட்டுல பிறந்த நீங்களே சொல்லிருக்கீங்க உங்க தலைவர்களே சொல்றாங்க அவர் அவரே சொல்றாரு பழிஜா நாயுடுன்னு உங்க தாய்மொழி எது அது உங்களுக்கு தெரியும் நீங்க என் நிலத்தில் வந்து தமிழ் முட்டாள்களின் அப்படின்னா அப்ப தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்க கன்னடம் பேசுறவங்க இருக்காங்க மலையாளம் பேசுறவங்க இருக்காங்க உருது பேசுறவங்க இருக்காங்க ஹிந்தி பேசுறவங்க இருக்காங்க பீகாரி போஜ்புரி குஜராத்தி மராட்டி எல்லாரும் இந்த மண்ணில் வாழும்போது இந்த மொழியிலாம் உயர்ந்தது என் மொழி மட்டும் தாழ்ந்ததுன்னு நீங்க உட்கார்ந்துக்கிட்டு தமிழ் சனி என்ன ஓன் மொழியில என்ன இருக்குன்னா அப்ப தெலுங்குல இருக்குது அப்ப கர்நாடகத்தில் இருக்குது அப்ப ஹிந்தியில இருக்குது அப்ப இங்கிலீஷில் இருக்குது இங்கிலீஷ் படி அப்படின்னா என் மொழியை தாழ்த்தி இழிவா பேசுறதுக்கு குவாரியம் நீங்க யாரு நீங்க யாரு உங்களுக்கு இந்த உரிமை கொடுத்தது யாரு அப்ப என் நிலத்தில் வாழ்ற எல்லாருடைய மொழியும் உயர்ந்தது என் மொழி தாழ்ந்ததா தமிழனை சூத்திரன்னு சொல்லிடுச்சு தமிழனை சூத்திரன்னு சொல்லிடுச்சு உங்களை வேஷி மகன் தான் ஆசி மகன் எழுதிட்டான் அந்த சாஸ்திரத்தில் தமிழன் சூத்திரன் எழுதுதா சூத்திரங்கிற மொத்தமா திராவிட நீங்க சொர சொக்கால் திராவிட இனத்துல எவனும் திராவிட கூட்டத்துக்குள்ள எவனும் சூத்திரம் இல்லையா இந்தியா முழுமைக்கும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் இல்லையா அவன்லாம் சூத்திரம் இல்லையா தமிழன் மட்டும்தான் தாசி மகனா என்ன வேலை இது என்ன வேலை இது அடிப்படையில் என் மொழி முட்டாள்களின் பாசைனா நீங்க முட்டாள்களின் தலைவர் தான் போட்டுக்கணும் தமிழர் தலைவர்னு புத்தகம் போட்டது யாவே காட்டுமிராண்டி மொழினா நீ காட்டுமிராண்டியின் தலைவர் தானே போட்டுக்கணும் எதுக்கு தமிழர் தலைவர்னு வருது நேத்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த அறிக்கையில் என்ன வள்ளலார் வள்ளுவரை எல்லாம் வள்ளுவர் வள்ளலாரை எல்லாம் சில கூட்டம் அபகரிக்க நினைக்கிறது ஒவ்வொரு தமிழரும் அரணாக நின்று காப்பாற்றணுங்கிறீங்க அபகரிக்க யாரு நினைக்கிறா நீங்க சொல்ற ஆரிய கூட்டம் அபகரிக்க நினைக்குது வள்ளுவருக்கு காவிய கட்டுது வள்ளலாறு சனாதனத்தின் மூத்தவர் சொல்லுது சரி எடுக்க நினைக்குது அவன் அபகரிக்க நினைக்கிறான் நீ அழிக்க நினைக்கிற வேற என்ன அதல ஏன் திராவிடர் ஒவ்வொருவரும் அரணா நின்னு காக்கணும் ஏன் சொல்லல ஒவ்வொருவரும் தமிழர் ஒவ்வொருவரும் அரணா நின்னு காக்கணும்னா அதைத்தான் நான் சொல்றேன் நான் தமிழன் நான் தமிழர் நாங்க தமிழர்னு சொல்றோம் அதல என்ன உங்களுக்கு வலிக்குது உடனே திராவிடர் இதல ஏன் திராவிடர் வரல இதல ஏன் திராவிடர் வரல ஏனா திராவிடனுக்கும் வள்ளலாருக்கும் சம்பந்த இல்ல திராவிடனுக்கும் திருவள்ளுவருக்கும் சம்பந்த இல்ல திருக்குறளுக்கும் சம்பந்த இல்லங்கள் கோமா வரல அப்படினா மான தூய தூய ரத்தம் ஓடுற ஒரு தமிழனுக்கு உன் மொழியை உன் தாய்மொழியை இழிவாக பேசியிருக்குங்கிற போது உனக்கு கோவம் வரலா என் மொழி உனக்கு புரியாது என் வழி உனக்கு புரியாது அது சும்மா சும தேவையெல்லாம் பேச்சுக்கூடாது இதுப்ப நான் இன்னும் அடிக்கவே கை தான் வாங்கியிருக்கேன் கை தான் வாங்கியிருக்கேன் அடிக்கவே இல்லை அதுக்குள்ளே உள்ளீங்கன்னா நான் இன்னும் பேசவே ஆரம்பிக்கல அதுக்கு இல்லை என்னை உங்களுக்கு நல்லா தெரியும் பேசாமட்டால் பேசாமல் போவேன் நீங்கள் திரும்பி திரும்பி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு கேள்விக்கு உங்ககிட்ட பதிட்டு நீங்க வீரங்க தானே பெரியார் பெரிய சாக்ரெட்டிஸ் இங்கர் சால் ஏங்கிள் மார்க்ஸ் எப்படித்தானே பேசுறீங்க வாங்க பொது ஒவ்வொரு தேர்தலையும் நீங்க என்ன பேசணும் பெண்ணிய உரிமைக்காக பெண்களை தாலி அடிமைப்படுத்துது தாலி சின்னம் தாலி வந்து அடிமை சின்னம் அதனால அருத்தறிங்கன்னு சொன்னாரு பொது மேடையில் வச்சு திராவிடர்களை கழகம் அருத்தறிகிற பணியை செய்யுது சரி அதே பெரியார் கற்பப்பை அதை வெட்டி ஏறி நீ புள்ள பக்க எந்திரம் இல்ல அது பெண்ணை அடிமைப்படுத்துது அப்படின்னு தாலியை மேடையில் இருக்கலையே பெரியார் பெண்ணை உரிமைக்காக கற்பப்பையே அறுத்து வீச பேசுற பெருமக்கள் குறிப்பா எங்க அக்கா அருள்மொழியோ அம்மையார் கனிமொழியோ மதிப்பிற்குரிய அம்மையார் சுந்தரவழியோ நீங்க எல்லாம் கற்பப்பையை நீங்க பெரியாரை பின்பற்று அதை பொது மேடையில் பேசி வாக்கெழுங்க தமிழை சனியன் என்று சொன்னார் காட்டுமராண்டி மொழி என்று சொன்னார் இந்த தமிழ் உங்களை எல்லாம் படிக்க வச்சதா என்று கேட்கிறார் பெரியார் அண்ணா துறை அவர்களை படிக்க வச்சார பேரறிஞர் அண்ணா துறை தான் படிக்க வச்சார ஐயா அன்பழகன் நெடுஞ்செலியன் போன்ற பெருமக்கள் எல்லாம் அவர் தான் படிக்க வச்சார்தான் படிக்க தாத்தா ரட்டமலை சீனிவாசன் எல்லாம் அவர்தான் படிக்க வைச்சாராம் எங்க எத்தனை காலத்துக்கு ஓட்டுவீங்க இந்த பெரியார் உங்களுக்கு வேணும் பெரியாரால் தமிழ் தமிழருக்கு நடந்த ஒரு நன்மை எங்களை படிக்க வச்சார படிக்க வச்சவன் காமராஜ் குடிக்க வச்சது திராவிடம் பெரியாரின் பரிணாம வளர்ச்சி தானே திமுக பெண்களுக்கு எத்தனை முன் கொடுத்திருக்கு பெண் உரிமை கொடுத்திருக்கு நீ இத்தந்த சோக்கால் பெரியார் பெண்ணிய உரிமைக்காக போராடுகிற புரட்சியாளர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு தங்கைக்கு நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு வாய முடித்து காரணம் என்ன ஒருத்தர் நீங்க பெரியாரை பெரியாரை காப்பாற்ற போராடுங்க நாங்கள் முல்லை பேரியாற்று நதி உரிமையை காப்பாற்ற போராடுவோம் அந்த அணைக்கு கிழக்க சிற்றனையை தூர்வார துப்புல இத்தனை ஆண்டுகள் அதிகாரத்தில் இருந்துச்சு பெரியார்க்க வந்துக்காக பெரியார் தேவைப்படுறார் மதவாதத்துக்கு எதிராக எந்த மதத்துக்கு எதிரான இஸ்லாமியர் நம் பகைவன் ஆர் எஸ் எஸ் பிஜேபி கூட இஸ்லாமியர்களை வெளிநாட்டுக்காரன் சொல்லல உனக்கு ஒரு நாடு வந்துருச்சு பாகிஸ்தான் அங்கதான் ஓடுன்றான் அங்கதான் போன்றான் வார்த்தைக்கு வார்த்தை இந்த இந்த நாட்டுக்காரனா ஓ நாடு நீ வெளிநாட்டுக்காரன் உனக்குன்னு இங்க வேலை பாகிஸ்தானுக்கு போ ஆப்கானிஸ்தானுக்கு போன பேசிருக்காரா இல்லையா பேசியிருக்காரா இல்லையா அப்புறம் எந்த மதத்துக்கு எதிரான பெரியார் எந்த மதத்துக்கு எதிரான மதவாதத்துக்கு எதிராக சரி எந்த மதத்துக்கு எதிரான குறியீடு சொல்லுங்க சொல்லுங்க எந்த மதத்துக்கு எதிரானவர் சரி எங்க அப்பா பாஷா அவர்களுடைய மரணத்துக்கு நான் போகும்போது இதே அண்ணாமலை அவர்களும் இதே பாரதிய ஜனதா கட்சியும் இந்த ஆர் எஸ் எஸ் இயக்கங்களும் என்னை எதிர்த்து போராடி பேரணி போட்டு என்னை ஓட்டுக்காக ஓட்டு பொறுக்கிறதுக்காக இந்த வேலையை செய்யறான் திட்டும் போது இந்த பெரியாரிய பெருமக்கள் எங்க போனாங்க எங்க போனாங்க அவர் அந்த மரணத்துக்கு போறதுல என்ன பிரச்சனை யாரு ஏன் உங்க எல்லாம் தொண்டைக்குல கொலக்கட்ட இருந்துச்சா எங்க போனிய பேசாம என்னை ரைடு விட்டு என் சின்னத்தை பறிச்சிட்டு போகும்போது ஒரு ஜனநாயகவாதி இவர்கள் எங்க போனாங்க எங்க போனாங்க இவ்வளவு காலமா பாரதிய ஜனதாவை எதிர்த்து வைத்து நான் பேசிட்டு இருக்கும் போது அப்பெல்லாம் நீங்க வரல அவங்க ஆதரிக்கிறது அவங்க இது சரி அவங்க என்ன எதுக்கும் போது நீங்க நான் போய் ஐயா நீங்க என்ன ஆதரிச்சு பேசுங்க அப்படி கேட்டனா கேட்டனா சொல்லுங்க நேத்து கூட கல் இருக்கிற மாநாட்டில் தம்பி அண்ணாமலையும் பங்கு அவர் கல் இருக்கிறத ஆதரிக்கிறாரு நான் ஆதரிக்கிறேன் அது நடத்துறது விவசாய அமைப்பு ஆதரவு இயக்கங்களை கூப்பிட்டு அப்படிதான் நீ ஒரு இயக்கமா வர முப்பத்தி ரெண்டு இயக்கத்தை கூட்டிட்டு வரையா வர நீ முப்பத்தி ரெண்டு இயக்கம் நாடங்களும் திரட்டி வர பெரியார் கூட்டம் ஒரே ஒரு இயக்கம் பிரபாகரம் பிள்ளை நீ மோதி வென்றியா நீ வென்றியா தடிய உண்டிட்டு தள்ளாட்டி வர நாங்க ராணுவ அணிவகுப்போட நடந்து நிக்கிறோம் தள்ளாடி கொண்டிருக்கிறது தளர்ச்சி பெற்று இருக்குது திராவிடம் பேரழிச்சி பெற்று தமிழ் தேசிய அரசியல் மோதிட்டு இருக்காது நீ பெரியாரை சொல்லாம திராவிடம் இல்லாம அரசியல் இல்லைன்ற இல்லாம தானே மூணாவது பெரிய கட்சி அணிக்கிறேன் இன்னைக்கு தனிச்சு நின்னு அங்கீகாரம் பெற்ற கட்சியா இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் பார்ப்போம் அப்புறம் பாப்போம் இந்த திராவிடம் பேசுற அப்படியே தேர்தல் வரைக்கும் வரட்டும் சீமான் பெரியாரை ரொம்ப தப்பா பேசிட்டாரு தவிசெய்து ஓட்டு போடாதே தவிசெய்து ஓட்டு போடாதே நீங்க பாக்குறேன் கோயிலுக்கு போகாத கடவுளை முட்டா முட்டாப்பைய கோயிலுக்கு போகாத அது அறிவு கட்டதானோ சாமி கும்பிடாத அதை கற்பித்தவன் காட்டுமிராண்டி பரப்புற அயோக்கிய பையன் பெரியார் பேசிருக்காரு ஒரு தர பேசுங்க பேசுங்களே உப்பு புளி மிளகாயா உன் வீட்டு உப்பு உப்பு புளி மிளகாயா அது திருடிட்டு போயிட்டான் திருட்டு பட்டம் கட்டுறதுக்கு உன் வீட்டு உன் மனைவி அவ விரும்பி யாரோடவும் போனா அது குற்றம் சொல்வியா அது உப்பு புளி மிளகாயா உன் மனைவி உன்னை விட்டு வேற ஒருத்தனோட போனா அது திருட்டு பட்டம் கட்டுவியா இது இப்படி பேசியிருக்காருன்னு ஒரு தர பேசுங்களே பெரியாரின் பெருமை மிக்க பெண்ணிய உரிமை கொஞ்சம் பேசுங்களே திராவிடம் மக்களுக்கு இந்த இத்தனை அறுபது ஆண்டுகளுக்கு மேல ஆட்சியில் இருந்த திராவிட ஆட்சியாளர்கள் என்ன பண்ணிருக்காங்க என்ன பண்ணிருக்காங்க சொல்லுங்க எல்லாரையும் படிக்க மருத்துவத்தை தரம் இருக்கிற குடிக்க தண்ணி கொடுக்க முடியுதா படிச்சா வேலை குடிக்க முடியுதா படிச்சுட்டு பதினாலாயிரம் பேர் ஆசிரியர் பணிக்கு தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றுக்கான பணி கொடுக்க முடியுதா பகுதிநர் ஆசிரியருக்குரிய சம்பளம் கொடுக்க முடியுதா பணி நிரந்தரம் கொடுக்க முடியுதா போக்குவரத்து தொழிலாளர் பிடித்த பணத்தை நிலுவைத் தொகை உனக்கு கொடுக்க முடியுதா எதுவுமே கோடிக்கு பன்னாட்டு கலைமன்றம் என்ன திராவிட ஆட்சியால் இந்த மக்கள் என்ன அக்கா இந்த தங்கச்சிகளை என் தாயை ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்த வச்சதை தவிர வளர்ச்சி என்ன கட்டுற என்ன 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 காட்ட போறீங்க நீங்க இந்த திராவிட ஆட்சியாளர்களை வீழ்த்தாமல் இந்த மண்ணில் தூய அரசியலும் ஆட்சியும் மலர்வது என்பது சாத்தியமில்லை திரும்ப திரும்ப ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் மூவாயிரம் தான் அறிவிப்பாங்க வேற என்ன செய்வாங்க இலவச அரிசி போட்டால் தான் வாங்கி சாப்பிட்டு வயிறு வளர்த்து உயிர் விழைக்க என்ற ஏழ்மை வறுமையில் நினைச்சது வச்சது தவிர என்ன இருக்கு பொங்கலுக்கு படி அளக்க வேண்டிய தலைமையில வச்சிருக்க நீ ஒரு தேசினத்தின் ஒரே பண்டிகை பொங்கல் காலங்காலமா உழைக்கிறான் நூத்தி மூணு ரூபா நூத்தி மூணு ரூபாய் நூத்தி மூன்று ரூபாய்க்கு வக்கு இல்ல ஆனா எழுநூத்தி கோடிக்கு குடிக்க வச்சிருக்க நீ என் நாட்டு மக்களை இந்த கொடுமை எல்லாம் ஒழிக்காம நீங்க என்ன பண்ணுவீங்க தமிழ் தேசிய என்ன செய்யும்னா இந்த கேடு கட்ட கேவலம் கட்ட அரசியலை ஆட்சி முறையை வீழ்த்தும் தூய அறம் சார்ந்த ஆட்சி முறையை மலர செய்யும் இந்த மண்ணில் என் முன்னவர்கள் அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாக இருக்கான் அறத்தின் வழி நின்று ஆட்சி செய்த முன்னவர்கள் எங்கள் மரவர்கள் அந்த வழியில் நின்னு அரசு செய்யணும்னா தமிழ் தேசிய அரசியல் மலரணும் நீ பெண்ணிய உரிமை பேசினீங்க எத்தனை சீட் இந்த பாராளுமன்றத்தில் பெண்கள் கொடுத்தீங்க இந்த சட்டமன்றத்தில் எத்தனை கொடுக்க போறீங்க ஆனா நூத்தி பதினேழு இடம் இருபது இடம் நாங்க கொடுத்து வரமே பிரபாகரன் பிள்ளைகள் அப்படி செய்ய முடியுதா நீ பேச்சு தான் வெறும் வெற்றி வார்த்தை அதை செயல்பாட்டில் கொண்டு வர முடிஞ்சதா ஒரு தனி தொகுதி பொது இந்திய அரசியல் சாசனம் கொடுத்தது நாற்பத்தி ரெண்டு பழங்குடி மக்களுக்கு ரெண்டு அதை தாண்டி ஒரு பொது தொகுதியில் திமுக நிறுத்தி இந்த திராவிட இயக்கம் கம்யூனிஸ்ட் வாங்கி கொடுத்திருக்கு இதே இந்த அம்மா நீங்க சொல்ற சொக்கால ஆரியர் ஆரிய தலைமை பார்ப்பன தலைமை ஜெயலலிதா நீத்திருக்காங்க சான்று இதே பெரும்பலூர்ல நான் பொது தொகுதியானவனே எங்க அண்ணன் ஆராசாவை நீலகிரிக்கு கூட்டிட்டு போனீங்க பக்கத்து இருக்க பொது தொகுதியில் தலித் தலில் மலையை நிறுத்தி பாராளுமன்றத்தில் ஜெயிக்க வச்சதா மேயர் ஜெயலலிதா தாழ்த்தப்பட்ட மக்களில் அருந்ததிய மக்களில் ஒருத்தர் ஒரு ஒரு பிரதிநிதியை தூக்கி ஐயா தனபாலை உணவுத்துறை அமைச்சராகவும் சபாநாயகரும் இருமுறை ஆக்கி அழகுபடுத்தினது நீங்க சொல்ற ஆரிய தலைமை மண்டல் கமிஷன் வந்து அறுபத்தி ஒன்பது விழுக்காடு சட்ட வரைவை நிறுத்தி சட்ட பாதுகாப்பை பெற்று கொடுத்தது நீங்க சொல்ற பார்ப்பன பெண் ஜெயலலிதா அன்னைக்கு செந்தோலை கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனை பாராட்டி கூட நினைவு இதே பெரியாரிய முதன்மை தளபதி ஐயா வீரமணி மறுப்பில நீங்க என்ன பண்ணிச்சிருந்த திராவிடம் எதுக்கு உனக்கு சமூக நீதி பேசிட்டு நீ உன் மந்திரி சபையில எத்தனை பெண்ணு கிடம் கொடுத்துருக்க முதன் முதலா இப்பத்தான் நீ சொல்லி எனக்கும் அந்த கலை கனிமொழிய கவிமொழிய வந்த மனிதவளம் வள மேம்பாடுன்னு வேற அமை கையில் வழிக்க வேற அமைச்சர் கொடுத்துருக்கு வேற திராவிட நலத்துறை அமைச்சர் தவிர வேற என்ன கொடுத்துருக்கீங்க நீங்க என்ன கொடுத்துருந்தீங்க

அதுல என்ன இருக்குது நான் எங்க அண்ணன் போய் அண்ணன் ஆதரிச்சு பேசுங்கன்னு சொல்லல உங்களுக்கு படுத்து பேசுறாங்க அவரால் எங்களுக்கு ஆனந்தம் என்னன்னு சொல்லுங்க நீங்க நீங்க வந்து வீட்டை முற்றுகிட்டுற நான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட தங்கச்சிக்கு ஆர்ப்பாட்டம் தானே செய்ய வந்த அனுமதி மறுத்தீங்க பாமகவுக்கு எதுக்கு அனுமதி மறுத்தீங்க அம்மா சௌமிய என்னை விடுங்க ஒரு ஆண்மகன் அந்த அவங்கள அவல பெரிய மனுஷியை நீ கையை பிடிச்ச தரதணை எடுத்து கொண்டு வண்டில ஏத்துற நீ அவங்க பிஜேபி மகளிர் இருந்த அம்மா அம்மா கம்யார் குஸ்பு தளமையில போறானே அது நீ ஆட்டுத்ட்டில ஓண்டி அடைச்சு வைக்கிற நீ அதுக்கெல்லாம் அனுமதி ஏதாவது நீ என் வீடு முற்று வைக்கப் அனுமதி விடுற எப்படி விடுறதே ஊருதி கட்டேனா நான் அங்க வந்து கட்டையில எடுத்து அந்த மாதிரி சமைக்கிறதுக்கு பிரியாணி சமைக்கிறதுக்கு வந்த பிள்ளைகளுக்கு அங்க போட்டிருக்க கட்டை எடுத்து வச்சு நிக்கறான் அதுக்காக நான் வெறுந்து வீணனு கல்லரி ਮੰடை ஓட அடி வாங்கிட்டேன் சரியா எப்ரவாரம் மதன அடி வாங்கிட்டீங்க சரியா

காந்தி சுட்டு அவரே கொன்ன பிறகு இந்த நாட்டுல என்ன இருக்குது அப்படின்னு ஒரு நாள் இது ஒரு பெரியார் காந்தி காந்தி சிலையை நாட்டுல இருக்க காந்தி சிலையை முழுக்க இடிச்சு நொறுக்கணும் இது ஒரு பெரியார் இதுல எந்த பெரியார் தந்தை பெரியார் நான் பேசுறேன் எனக்கு ஒரு ஒரு நாலு மணி நேரம் அவகாசம் கொடுக்க ஒரு மேடையில பேசுறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு பேசுறது ஏதாவது இருந்தா பேசுங்க தம்பி ஓட்டு நீ போட்டா போடு போடலாம் போ கோட்டை அவரை அதை ஆதரிச்சு நம்ம ஆதரிச்சு கேட்டு தம்பி இந்த தமிழ்நாட்டில் இந்திய பெருநிலத்தில் பெரும் கூட்டணி வச்சிருக்கேன் ஒரே ஒருத்தர் நான் தான் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பாதிக்கப்பட்ட இடத்திலிருந்து வந்த மகன் ஒரு இனச்சாவிலிருந்து வந்த பிள்ளைகள் நாங்க எவன் அவன் பிரச்சனையோடு மனுவை தூக்கி நிக்கிறானோ அந்த மக்களின் மக்களின் குரல் தான் நாங்க அந்த மக்களோடு கூட்டணி வச்சு நிக்கிறோம் நாங்க வேற எந்த கட்சியோட ஆதரவு நான் தலைவர்கள் தயவுக்கு வரல தமிழர்களின் தயவை நம்பி வந்திருக்கேன் தலைவர்களை இணைக்கவோ இயக்கங்களை நம்பியோ இல்ல என் இன மக்களை நம்பி எதிர்கால தலைமுறை தமிழ் பிள்ளைகளை நம்பி நாங்க களத்தில் வந்து அவர் ஆதரிப்பாரு இவர் ஆதரிக்க மாட்டாரு தலைவனுக்கு முதல் தகுதி எந்த மக்களுக்காக போராட வரணும் அந்த மக்களை முழுமையா நேசிக்கணும் முழுமையா நம்பணும் நான் என் மக்களை நூறு விழுக்காடு நேசிக்கிறேன் நம்புறேன் மக்களை நம்பி நிக்கிறேன் என்ன அளவுக்கு தோத்தவன் இந்திய அரசியல் இல்ல உலக வரலாற்று உண்டா இல்ல இல்ல ஆனாலும் தனிச்சு நிக்கிறேன் பாருங்க அதுதான் பிரபாகரன் அதுதான் என் பிள்ளைய சும்மா நீங்க இந்த இதெல்லாம் இதெல்லாம் தோல்வியலால துவண்டு போறது அச்சுறுத்தலால மிரண்டு போறதெல்லாம் என் பரம்பரைக்கே கிடையாது அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழர் பரம்பரைக்கே கிடையாது பயம் என்பது கோளைகளின் தோழன் வீரனுக்கு எதிரி கண்ணீர் கோளைகளின் ஆயுதம் எந்த வீரனும் எந்த மாட்டான் இது எங்க தலைவர் எங்களுக்கு படிப்பிச்சது நீங்க இந்த படத்தை எடிட் பண்ண கொடுத்த அது எங்கிருந்து எப்படி எடிட் பண்ண பதினஞ்சு வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தா இல்ல பல்லு வீங்கி போச்சா பல்லு பிடிங்கி படுத்துக்கிறந்தியா இருந்தியா பதினஞ்சு வருஷமா பேசாம என்ன பண்ணிட்டு இருந்த அப்ப இப்ப பேச வேண்டிய தேவை என்ன நீ ஒரு ஒரு பிம்பத்தை கட்டி வச்சிருந்த பெரியார் பெரியார்னு அடி செவல சேர்த்து விழுந்த என்ன பண்றேன்னு தெரியாம வாரேன் எங்க உன் பெரியார் நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லு பெரியார் தமிழ் மக்களுக்கு தமிழ் இனத்தை தமிழை அழிக்க வந்த ஒரு ஒருவர் அவரு தமிழை ஆங்கிலத்தில் எழுதுங்கன்னு சொன்னாரா இல்லையா இப்ப நீ எழுதி வச்சிருக்கியா இல்லையா தமிழோடு ஆங்கிலம் கலந்து கலந்து பேசுங்கன்னு சொன்னாரா இல்லையா பேசுறியா இல்லையா